Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான். யு மும்பா பற்றி பேசலாமா? ரைட், யு மும்பா ராகேஷ் குமாரை புது கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரை பற்றி கொஞ்சம் பேசலாம். அண்ட் இனோவேட்டிவ் திங்கிங்கில் பிரமாதப்படுத்திடுவாங்க யு மும்பா. அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் ஆகட்டும், கேம்பெயின் ஆகட்டும், என்னென்ன பண்ணுறாங்கன்றத. இந்த ராகேஷ் குமார் இன்ட்ரடியூஸ் பண்ணதை ஹெட் கோச் அப்படின்னு. நம்பர் 7 ஸ்பெஷல், சாத் ஐலண்ட், 7 தீவுகள் கொண்டது முதல்ல ஒரு காலத்தில் மும்பை. அப்புறம் சாத் அஜூபே இஸ் துனியாமே அப்படின்னா 7 ஒண்டர், உலகத்தில் 7 ஒண்டர். சாத் ரங்கு ஹே, ரெயின்போவில் 7 கலர். சாத் சமுந்தர் ஹே, 7 கடல் ஹே, கடல் 7 ஸ்வரங்கள், தமிழ் 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை ராகம், கமல்ஹாசன் பார்த்து பாடுவாங்க ஸ்ரீவித்யா. அப்புறம் அவங்க ரஜினியோட ஃபஸ்ட்டு படம். அப்புறம் சாத் தின் கி தௌட், அதாவது 7 நாள் வேலைக்காக ஓடுறது, 7 டேஸ். எல்லாத்துக்கும் மேலே நம்ம தலை தோனி ஜெர்சி நம்பர் 7, ஃபுட்பால் தலை கிறிஸ்டினோ ரொனால்டோ அவரும் நம்பர் 7. கேல் கபடிகா சாத்கா ராஜா, 7 பிளேயரோட ஸ்டார்டிங் 7. ஸோ இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அதே மாதிரி ராகேஷ் குமாரும் ஜெர்சி நம்பர் 7 யூ மும்பாக்கு. ஸோ அதை தான் சிக்னிஃபிகண்டாக அவங்க இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை அப்படி டக்குன்னு உங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணேன். சாத்னா நான் விஸ்வாஸ் ஹே, விஸ்வாஸ்னா நான் நம்பிக்கை இருக்குது, சப்னா ஹே ட்ரீம் கனவு, ஏ குஷி ஹே ஒரு சந்தோஷம், அதுதான் அதோட அர்த்தம் அப்படின்னு அவங்க இன்ட்ரோ கொடுத்தாங்க அவருக்கு கோச்சாக வர்றது. டேக் என்ன போட்டிருக்காங்கன்னா, he create a legacy on the mat, now he is here to inspire the next generation, Kabaddi royalty is back where he belongs. அதாவது அவர் ஒரு விளையாண்ட காலத்தில் ஒரு லெகசி ஒரு விட்டுட்டு போனார். அதே மாதிரி இப்போது பிளேயராக போனவர் இப்போ கோச்சாக வர போகிறாரு. கபடி ராயல்ட்டினா கிங் ஆஃப் கபடி திரும்பி வராரு, எங்கேருந்து கிளம்புனாரோ அங்கேயே திரும்பி வராரு அப்படின்னு பெருமையாக போட்டிருந்தாங்க. மும்பை டீம் வந்து போன சீசன் ரொம்ப நல்லா தான் விளையாண்டாங்க. இருந்தாலும் அந்த ஈரானியன் கோச்சை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. PKL லெவலில் 12 மேட்ச் ஜெயிச்சாங்க, 8 தோத்தாங்க, ஒரு டை, 71 பாயிண்ட் எடுத்து 5வது ரேங்க் வந்தாங்க. எலிமினேட் 2ல் தோத்துட்டாங்க பாட்னா பேரிஸ்டா 31-23. அதனால தான் அந்த கோச்சை நவுத்துனாங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன ரீசன் இருந்துட்டு போட்டோம் அந்த ஈரானியன் கோச்சு. தமிழ் தலைவர் 2 வாட்டி ஜெயிச்சாங்க அவங்க PKL லெவலில். ஆமாம், 47-31 1, 35-32 1, 2 மேட்சும் நம்ம தோத்தோம் அவங்ககிட்ட. Very good performance U Mumba. இப்போ இவர் வேறு வந்திருக்காரு அந்த ராகேஷ். அதுவும் இல்லாமல் இவங்க விளையாடுற பிளேயர்லாம் இப்போ 71st national kabaddi championship நடந்ததில் எல்லா பிளேயரும் ஃபார்மில் இருக்காங்க, எல்லா டீம்லையும் விளையாடிருக்காங்க. சுனில் குமார் வந்து ரயில்வேஸ்க்கு விளையாண்டாரு, அஜித் சௌஹான் வந்து மகாராஷ்டிராவுக்கு விளையாண்டாரு. நம்ம தமிழ் பசங்க எம் தனசேகர் ஆகட்டும், சதீஷ் கண்ணன், எஸ் முகிலன், சுவர்ட் சிங், இவங்க எல்லாமே தமிழ்நாடு டீமில் விளையாண்டாங்க. இவங்கெல்லாம் யு மும்பா பிளேயர். நான் இப்போ இந்த புது கோச் வந்துட்டால இனிமேல் தான் அவங்க டிசைட் பண்ணுவாங்க யார் ரிட்டர்ன் பண்ணணும், யார் ரிலீஸ் பண்ணணும்னு. நம்ம தமிழ் தலைவாஸ் ஆல்ரெடி ரிலீஸ் லிஸ்ட் வந்துட்டு இருக்கு தெரியும் உங்களுக்கு, மோஹித், அபிஷேக், சால்குலியான்னு. ஸோ இது யார் ரிட்டர்ன் பண்ணுவாங்க என்னன்னு பார்ப்போம். பசங்க எல்லாமே வேறு ஃபார்மில் இருக்காங்க. ஆஸ் it is Sunil Kumar ஒரு இன்டர்வியூ கொடுத்துரு, அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன் டிரான்ஸ்லேஷன். ராகேஷ் குமாரை பற்றி கொஞ்சம் டக்குன்னு பார்த்துருவோம். அவர் வந்து PKL 3 and 4 தான் யூ மும்பாக்கு வந்து விளையாண்டார். அர்ஜுன் அவார்ட் வின்னர் வேறு. அவர் கோச் ஆனோன்னா சொன்ன அந்த விஷயம் வந்து, நான் வந்து பிளேயராக விளையாடிருக்கேன், இப்போ மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஸ் அ கோச்சாக வந்திருக்கேன், will try and win அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிம்பிளாக ஆப்ஷனில் தான் தெரியும் இவர் எந்த அளவுக்கு இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிலாம் ஒர்க் அவுட் பண்ணி எப்படி போக போகிறாங்கன்னு. இப்போ இவர் ராகேஷை பற்றி கொஞ்சம் கடற்கடன் டீட்டெயில் சொல்லி, ராகேஷ் குமார் வந்து capable of taking points, offence defence allrounder, ரெண்டுத்துலையுமே எடுக்கக்கூடியவர்.
அண்ட் ஏஷியன் கேம்ஸ் இந்தியா விளையாண்டப்போ இந்தியா ஜெயிச்சாங்க கோல்டு. அதில் டீம் மெம்பராக இருந்தார். 2006 ஆகட்டும், 2010, 2014 மூணு வாட்டியும் அந்த டீம் மெம்பராக இருந்தார் ஜெயிக்கும் போது. அது இல்லாமல் அர்ஜுன் அவார்டை கொடுத்தாங்க அவருக்கு 2011இல். PKL 1 வந்து பாட்னா பைரேட்ஸ்க்கு வந்தார். ஹையஸ்ட் பெய்டு அப்போ 12 லட்சமோ நினைக்கிறேன், 15,000 US dollar அந்த கால பீரியடில். PKL 1 and 2 Patna Pirates விளையாண்டார். First season 99 points 12 மேட்ச்சில். செகண்ட் சீசன் 4 மேட்ச் விளையாண்டார், 17 பாயிண்ட் பாட்னா பைரேட்ஸ்க்கு. இப்போ PKL 3 வந்து யூ மும்பாவுக்கு வந்துட்டார். யூ மும்பாக்கு PKL 3ல 51 பாயிண்ட்ஸ் 15 மேட்ச்சில். PKL 4 you மும்பாக்கு 70 பாயிண்ட் 14 மேட்ச்சில். அப்போ வந்து அனுப்குமார்லாம் அவர் கூட விளையாடிட்டு இருந்தார். அப்புறம் PKL 5 கடைசியாக அவர் விளையாண்டு தெலுங்கு டைட்டன்ஸுக்கு PKL 5 10 match விளையாடி 23 பாயிண்ட் எடுத்தார். ஓவராலாக பார்த்தீங்கன்னா 45 மேட்ச் அந்த மாதிரி தான் விளையாடிருக்காரு. டேக்கல் பாயிண்ட் ஒரு 58, ரைட் பாயிண்ட் 179, சூப்பர் 10 ஒரு 3 எடுத்திருக்காரு. அந்த மூணு டீம் வந்து Patna Pirates, U Mumba, Telugu Titans. Very good. Our is very well known for his tactical excellence. அதான் டாக்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ சேரன் என்ன பண்ணாரு நமக்கு ஸ்ட்ராட்டஜி கோச். அது மாதிரி ஸ்ட்ராட்டஜியில் ரொம்ப நல்லா பண்ணால். Very discipline, highly respected in the kabaddi circle. எல்லாருக்கும் அவர்னா ஒரு மரியாதை உண்டு. இந்த அளவுக்கு ஒரு பேர் எடுத்தவர். ரயில்வேஸுக்கு வர கோச் பண்ணியிருக்காரு. I think ஒரு சீசன் எடுத்து ஹரியானா ஸ்டீலர்ஸ் கோச் பண்ணார்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள், ஹரியானா ஸ்டீலர்ஸ் கோச் பண்ணாரா என்னன்னு. இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயம் தெரிஞ்ச சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிற வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் நிறைய கபடி வீடியோ வரும். இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் துபாயில் இருந்தனால நிறைய அதில் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியதாச்சு. எனக்காக போய் பாருங்கள், பிடிக்குதோ இல்லையோ, யாரும் பார்க்க மாட்டாங்க கிரிக்கெட். லைக் போட்டு ஒரு கமெண்ட் போட்டுங்க. இன்னும் ரெகுலர் நிறைய கபடி வீடியோ வரும். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். அப்புறம் பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்க. Thank you so much.